வணக்கம், நான் ராஜாராம் பேசுகின்றேன். முன்னாள் மத்திய சுங்க இலாகா கண்காணிப்பாளர், தற்போது வழக்கறிஞர். அது மட்டுமல்ல, தற்பொழுது Devendra Kula Velalar ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர். எமது அமைப்பின் சார்பாக, அதாவது ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக கடந்த 7/2/2026 சனிக்கிழமை அன்று சாத்தூரில் உள்ள Devendra Kula Velalar கல்வி மேம்பாட்டு அறக்கட்டளை அரங்கில் Devendra Kula Velalar வரும் சட்டமன்ற தேர்தலில், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வாக்களிப்பது என்ற ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கோவில்பட்டி திரு பரமசிவன் என்பவர் முன்மொழிந்த தீர்மானங்களை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானங்களை நான் இப்பொழுது வாசிக்கின்றேன். தீர்மானம் 1. மாவீரன் இம்மானுவேல் சேகரனார் படுகொலை முதல் இன்று வரை தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நமது சமூக மக்கள் நூற்றுக்கணக்கானோரை கொலை செய்த கொலை, கொள்ளை, வழிப்பறி, திருட்டு போன்றவற்றை குலத்தொழிலாக செய்து வரும் பாலை நில மரபினர் எந்த தொகுதியில் எந்த கட்சியில் வேட்பாளராக நின்றாலும் அவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் வாக்களிக்க கூடாது என்று பரப்புரை செய்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 1. தீர்மானம் 2. சாதிய பாகுபாட்டுடன் செயல்படும் பிஜேபியினுடைய மாநில தலைவர் திரு Nainar Nagendran அவர்கள் எந்த தொகுதியில் நின்றாலும் அவருக்கு நம் மக்கள் வாக்களிக்க கூடாது மற்றும் அவர் பிஜேபியின் மாநில தலைவராக இருக்கும் வரை நம் மக்கள் பிஜேபிக்கு வாக்களிக்க கூடாது மற்றும் கடம்பூர் SC SP Manikka Raja, திமுக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran, பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மற்றும் O. Panneerselvam ஆகியோர்கள் எந்த தொகுதியில் நின்றாலும் நமது உறவுகளின் வாக்குகளை ஒருங்கிணைத்து அவர்களை தோற்கடிப்பது, மேலும் நமது சமூகத்திற்கு எதிராக பணியாற்றும் மாற்று சமூகத்தினர் எந்த கட்சி வேட்பாளராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக களப்பணியாற்றி அவர்களை தோற்கடிக்க கடுமையாக உழைப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 3. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு கெடு விதித்த நிலையில் நடைமுறைகளை மாற்ற மாட்டோம் என்று பிடிவாதம் பிடித்து நீதிமன்றத்தின் உத்தரவை நிறைவேற்ற மறுத்த தமிழ்நாடு அரசு பாலமேடு ஜல்லிக்கட்டில் பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு மஞ்சமலை கோயில் காளை என்று கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக கூறி வந்த நடைமுறையை மாற்றி எமது அடையாளங்களை அழிக்க முற்படும் திமுக அரசையும் அதன் கர்த்தாவான பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியையும் இந்த அரசு ஊழியர் கூட்டமைப்பு வன்மையாக கண்டிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 4.
மாவீரன் இம்மானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது, அதற்கு தடை கோரி வழக்கு தொடுத்தவர்கள் வாழும் முதுகுளத்தூர் தொகுதியில் திரு செந்தில் மல்லல் அவர்களும் பரமக்குடி, திருவாடானை போன்ற புதிய தமிழகம் போட்டியிடும் அனைத்து தொகுதிகளிலும் அவர்களின் வெற்றிக்கு பாடுவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 5. திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளத்தின் லீஸ் 2028 வரை உள்ள போதும் அவர்களை ஃபாரஸ்ட் ரைட் ஆக்ட் 2006 படி அவர்களை அங்கேயே குடியமர்த்துவதற்கு பதிலாக தேயிலை தோட்டத்தை யாருக்கோ தாரை வார்ப்பது போல திமுக அரசு அவர்களை சட்டத்திற்கு புறம்பாக மிரட்டி வெளியேற்றுவதை வன்மையாக கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. 6. தீர்மானம் 6. 2026 நடைபெறும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் தென் தமிழ்நாட்டில் Devendra Kula Velalar பெரும் அளவில் வாழும் திருநெல்வேலி, ராஜபாளையம், கடையநல்லூர், சாத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி, விளாத்திகுளம், அருப்புக்கோட்டை, சிவகாசி, திருச்சுழி, முதுகுளத்தூர், திருவாடானை, மதுரை தெற்கு, மதுரை கிழக்கு போன்ற பொது தொகுதிகளில் நமது சமூக வேட்பாளர்களை நிறுத்தி 100% வெற்றிக்கு பாடுபடுவது என்று தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானம் 7. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் வட்டம் இருக்கன்குடி கிராமத்தில் அமைந்துள்ள இருக்கன்குடி கிராமத்துக்கு சொந்தமான அருள்மிகு ஸ்ரீ இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலை கிராம எல்லையை மீறி வடக்கே வெகு தொலைவில் உள்ள மற்றவர்கள் வாழும் நத்தத்துப்பட்டி கிராமத்திற்கு சட்டத்துக்கு புறம்பாக தாரை வார்க்க முற்படும் ஜாதி வெறியோடு செயல்படும் அரசு அதிகாரிகளுக்கும் அதற்கு துணை போகும் அரசியல்வாதிகளையும் வன்மையாக கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நன்றி. அடுத்த தீர்மானங்களை கோவில்பட்டி பரமசிவன் அவர்கள் வாசிப்பார்கள்.